பெரும்பாலும் இன்றைக்கி பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கவலை, பையன் எல்கேஜி சேர்த்தா கூட பசங்க நல்லா படிக்கணும் அப்படின்றது ஒன்று. பள்ளி படிப்புக்கு எது விசேஷமாக இருக்கும், சிறப்புகளாக இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம் சென்னையில்?
அதாவது எப்பயுமேங்க ஒன்று ஞாபகம் வச்சுங்களேன், என்றைக்குமே விநாயகர் கும்பிடாமல் எதுவுமே சரியாக வராது. நிறைய சென்னையில் நிறைய இடங்கள்ல விநாயகர் ஸ்பெஷலாக இருக்கும். அதுபோல் நிறைய இருக்கிறச்ச இந்த மம்மி டாடி கீழ்ப்பாக்க தாண்டி பிரசன்ன விநாயகர் கோயில்னு ஒன்று இருக்குது. ஒரு கோயில் சிம்பிளாக ஒட்டியே இருக்கும், சந்தை ஒட்டி. அந்த கோயிலில் இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய விஷயம் நல்லது நடக்கும் வாழ்க்கையில். மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை முடிஞ்சால் போங்க, ரொம்ப தொலைவில் இருந்தாலும். ஆனால் கண்டிப்பாக அங்கே நீங்கள் நல்ல ரிசல்ட் பார்க்கலாம். ஒரு அதி அற்புதமான ஏற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும், அது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் தரும். இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய விநாயகர். இப்போ நீங்கள் குழந்தைங்க படிப்பு கிடிப்பெல்லாம் சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் படிப்புனாவே கண்ணை மூடிக்கின்னு mahalingapurammaiyappan கோயிலுக்கு ஓடிடும். ஏன்னா அங்கே குருவாயூரப்பன் இருப்பார், ஒரு புதனுடைய அதிபதி அவர். இந்த படிப்பு கிடிப்புக்கு வித்தைகள், ஸ்போர்ட்ஸு, இந்த பெரும் வித்தைகள், பெரிய ஒரு ஞானம் வர்றது, எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக வர்றதுக்கெல்லாம் குருவாயூரப்பன் தான். கோவண துண்டுன்னு கொடுப்பாங்க. அதை வாங்கி குழந்தையுடைய புஸ்தகத்தில் நிறைய கேட்டாவே கொடுப்பாங்க. அபிஷேக சந்தனமும் கொடுப்பாங்க. அந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு வெள்ளி கண்ணத்தில் போட்டு வச்சு டெய்லி அந்த குழந்தைய அதுக்கு ஊதுபத்தி காட்டுறதோ இல்லை ஒரு தீபம் காட்டுறதோ நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய டிப்ரெஷன் போயிடும். இப்போ பெரியவங்களோட குழந்தைங்க தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. ஆங்ஸைட்டி வருது, சைக்காட்ரிக் வருது, சைல்டு சைக்காட்ரிஸ்ட்லாம் வந்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம காலத்தில் கேள்விப்படவே மாட்டோம். ஏன்னா குழந்தைங்க விளையாடுறதில்ல, குழந்தைங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இல்லை, ஃபோனு படிப்பு, ஃபோனு படிப்பு, பேரண்ட்ஸோடைய டார்ச்சர், டீச்சர்ஸோடைய டார்ச்சர், படிக்கணும் படிக்கணும், காம்படிட்டிவ்ஸ் எக்ஸாம், நீட் எக்ஸாம், அந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம், அதெல்லாம் நம்ம காலத்தில் எதுவுமே கிடையாது. எது படித்தாலும் ஓகே, ஒரு பாலிடெக்னிக் படித்தாலும் அது பெருமையாக சொன்ன காலம். இப்போல்லாம் வந்து அதெல்லாம் படிப்பான்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஸோ இந்த உலகத்தின் மாய வலை குருவாயூருடைய இது வந்து ரொம்ப நல்லது. இந்த நாராயணியம்னு இருக்கும் பாடல், அதில் நூறாவது பாட்டு வந்து குழந்தைங்களுக்கு எப்பயுமே இந்த படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, அனுகூலம் கிடைக்கும். ஸோ எப்பயுமே நான் ஒரு விநாயகர் கோயில் கொடுத்தேன். லஸ்ஸில் கூட நவசக்தி விநாயகர் இருக்கார். அதே போல் கோட்டூர்புரத்தில் உங்களுக்கு தெரியும் ஜெயலலிதா அம்மையார் கும்பிட்ட விநாயகர் கோயில் இருக்குது. அதெல்லாம் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய அந்த மக்கள் போய் சேர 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 அந்த கோயில் வலிமை. அதே போல் அடையார் அனந்த பத்மநாப கோயிலுக்குள்ளேயும் விநாயகர் இருப்பார், கபாலீஸ்வரர் கோயிலையும் விநாயகர் இருப்பார். எல்லா கோயிலையும் பிரசித்தி பெற்ற கோயிலில் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் இதை ஆரம்பிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கு குழந்தைங்களை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சென்னையிலேருந்து இருக்கிறனால மகாலிங்கபுரம் என்ன ரேடியேஷன் வச்சா கூட முப்பது கிலோமீட்டரில் வந்துடலாம். ஸோ வந்துட்டு போகிறது. அங்கே சபரிமலைக்கு நிறைய பேர் யாத்திரை போவாங்க. வருஷத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு லட்சம் கட்டு கட்டுற இடம் அது. அதாவது எல்லா மாதமும் ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுறதுல பெரிய பிரசித்தி. அதில் கார்த்திகை மாதமும் அந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு வந்து தை மாதமும் கார்த்திகையிலிருந்து மார்கழி தை, இந்த கார்த்திகை ஆரம்பித்தோன்னே சபரிமலை யாத்திரை இருக்கும். இந்த ரெண்டு மாதம் அதிலெல்லாம் மொத்த கட்டே பார்த்தா அவ்வளோ ஆயிரக்கணக்கில் இருக்கும். இவங்க சபரிமலைக்கு போகலனாலும் சரி, அந்த கோயிலுக்கு நல்ல நெய் வாங்கி கொடுக்குறது, பசு நெய்யாக பார்த்து வாங்கி கொடுக்குறது. தீபத்துக்கு இருக்கட்டும், இல்லைன்னா இருமுடி கட்டுறதுக்கு இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப ஆத்ம ரீதியாக படிப்பு தடையை நீக்கும். இது போதும்.
இந்த முதல் முதல்ல சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த வித்யாரம்பம்ன்றதெல்லாம் கூட மகாலிங்கபுரம் கோயிலே இருக்குது, பல கோயில்களில் இப்போ இருக்குது. அது மாதிரி செஞ்சு பண்ணுறது இன்னும் சிறப்பு விசேஷமாக சொல்லுங்க.
அது வந்து எங்கள் எப்பயுமே குழந்தைக்கு ஒரு படிப்பு முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருமே அந்த வித்யா ஆரம்பம் தான் பண்ணுவாங்க விஜயதசமி அன்னைக்கு. சென்னையில் இருக்கவங்க எனக்கு தெரிஞ்சு அங்கங்கே சுற்றுறதுக்கு மகாலிங்கம் போகிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அங்கே வந்து ரொம்ப சின்சியராக பண்ணுவாங்க. அந்த மேனேஜ்மெண்ட் வந்து ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட். அந்த மேனேஜ்மெண்ட்டில் நானும் ஒன்று ஒரு இருக்கிறனால எனக்கு தெரியும். அதுபோல் வித்யா ஆரம்பம் அந்த குழந்தைங்க அங்கே வந்து பண்ணிட்டு பண்ணுறது ஆயிரக்கணக்கான குழந்தைங்க வரும். ஆனால் அங்கே நல்லா கேட்டுக்கணும். நம்மளுடைய விஜயதசமிக்கும் அவங்களுடைய விஜயதசமிக்கும் கரெக்டாக பார்த்துக்கணும். அவங்க பஞ்சாங்கம் வேறு, நம்ம பஞ்சாங்கெல்லாம் வேறு. அங்கே முதலே வந்து கேட்டுக்கணும். கேட்டுட்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். விஜயதசமி இல்லைனாலும் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல நாளில் அந்த குழந்தையுடைய எவ்வளோ நாள் அட்சய திருதியை, வளர்பிறை திருதி, வளர்பிறை தசமி, இது போல் நாளில் வந்து அந்த குழந்தைக்கு அங்கே உட்காந்து அங்கே இருக்கக்கூடிய நம்பூதிரிகளை வைத்து முதலில் ஏதாவது வித்யாபியாசம் ஆரம்பித்தா கூட நல்லது தான்.
இப்போ திருமணம் தடை சார்.
திருமணம் என்றாலே சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய தடை தான் திருமண தடை. நிறைய பேர் நிறைய கோயிலுங்களுக்கெல்லாம் போவீங்க, இந்த சாந்தி பரிகாரம்லாம் நிறைய பண்ணுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண ராமர் ஒருத்தர் போதும். அங்கே போய் ஒரு வாட்டி ஒரு பூஜை பண்ணாவே போதும். இல்லை எனக்கு ரெகுலராக திருமண தடை இருக்குன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மாங்காடு காமாட்சி, திருவேற்காடு கருமாரியம்மன், அது யாராக இருந்தாலும் ஒரு ஏழு வாரம் மினிமம் போயிட்டு வர்றது அற்புதமான பலனை தரும். ஆச்சரியமாக இருக்கும். அது அது செஞ்சு பாருங்க, நிறைய விஷயத்தில் ஏற்றம் கிடைக்கும், அனுகூலம் கிடைக்கும், ஆச்சரியமாக.
இங்கே இந்த ஏழு வாரம் போகிறது போதுமா? இப்போ நித்தியகல பெருமான் அங்கே அந்த என்னென்ன முறை வைத்திருக்கிறாங்களோ அந்த பூஜை.
இல்லை அது அந்த கோயிலே சொல்லி கொடுப்பான். அந்த முறையிலலாம் நான் வரதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பசு நெய் கொடுத்தாவே போதும். அந்த முறை பூஜையெல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டோம். அதில் வந்து நம்ம விளம்பரம் வச்சுக்கிறது. இப்போ இந்த கோயிலுக்கு போனாவே போதும். என்னை பொறுத்த வரைக்கும் பதினாலு எலுமிச்சை பழம் கொடுத்தாவே அதில் ஒம்பது பழம் சாமிக்கு, அஞ்சு பழம் வாங்கின்னு வந்து இவங்க ஜூஸ் சாப்பிட்டாவே போதும். அதனுடைய பலன் கண்டிப்பாக உண்டு, அனுகூலம் இருக்கும்.